வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அதை விதிச்சுட்டு அந்த ஜட்ஜ் வந்து அவர் ஓய்வு பெற்று போயிடுறார். அப்போ ஆட்சியாளராக இருந்த விஞ்ச் வந்து ஒரு மாதம் அல்லது ஒரு வருஷமோ ஏதோ ஹாலிடேயில் அவங்க யூகே போயிடுறாங்க, லண்டன் போயிடுறாங்க. அந்த சமயம் அந்த போஸ்டிங்க்கு வந்தவர் தான் ராபர்ட் ஆஷ். அவரை தான் நம்மளுடைய வாஞ்சிநாதன் அவர்கள், வாஞ்சிநாதன் ஐயர் அவர்கள், எந்த முன்பகையும் அவங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது. ஆனால் வ உ சி அவர்களுக்கு பயங்கர குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குது இந்த வெள்ளையர் அரசாங்கம், அந்நிய அரசாங்கம். அதை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி அவர் சுட்டுட்டு தன்னையும் சுட்டுட்டு செத்து போகிறார். அந்த இடம்தான் மணியாச்சி. அதனால தான் அதை வாஞ்சி மணியாச்சின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இவர் அவ்வளோ புரட்சிகரமான ஒரு விஷயம் செஞ்சதுக்கு தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் அது ஏதோ வேற ஜாதி காரணங்களுக்காக வேண்டி செய்தது அப்படின்னு அநியாயமாக போய் சொல்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அவசியம். நன்றி.